தஞ்சம் வந்த பூனை எவ்வளோ ஜாலியாக ஒய்யாரமாக படுத்துட்ருக்குறான்னு பாருங்க. எங்கள் வீடு அதுக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. வீடு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏதாவது வேணும்னு கேட்டால் காலையில் எந்திரிச்சதையும் சும்மா கை காலுக்குள்ளே அப்படியே நெளிஞ்சு நெளிஞ்சு வருவார். அப்புறம் அடுப்பு மேலே ஏறிட்டு ஏதாவது வேணும்னு கேட்பார். அப்புறம் கொஞ்சம் சாப்பிட்டா எந்நேரம் தூக்கம்தான். அது முதல்ல எங்கேருந்துன்னு தெரியல. ஆனால் ஒவ்வொரு பூனையெல்லாம் வந்து வளர்த்துனாங்கன்னா எத்தனை தூரம் கொண்டு போய் விட்டுட்டு வந்தாலும் அவிய வீட்டுக்கு வந்துடும். இது என்னமோ ஜாலியாக இங்கே படுத்துட்ருக்குறாங்க. எலி உள்ளுக்குள்ளேயே இருக்குது. ஆனால் அதையெல்லாம் பிடிக்கிறதே இல்லை. சாப்பாடு தான் வேணும் கேட்குறாரு. அதுவும் வந்து நல்லா வாய்க்கு ருசியாக இருக்கிற மாதிரி நொறுக்கு தீனி இந்த மாதிரி தான் கேட்குறாரு. தயிர், பால். நான் பஸ்ஸுக்கு போனால் பஸ்ஸுக்கு போகிற பக்கம் பால் தூரம் பின்னாலேயே வந்து வந்து கத்துறாரு. தயிரோடு நல்லா சாப்பிட்டாரு. அதனால் எந்திரிக்கவே மாட்டேங்கிறாரு. அடுப்பு மேலெல்லாம் ஏறிட்டு என்னமோ ஆராய்ச்சி பண்ணுறாரு, ஏதாவது கிடைக்குமான்னு. இப்போல்லாம் நொறுக்கு தீனியெல்லாம் எங்கேயுமே முதலெல்லாம் எப்படி வேணாலும் வச்சுருப்பா. இப்போ இவர் வந்து எல்லாமே திருடி சாப்பிட்றதுக்கு ஆரம்பிக்கிறாரு.